ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக் பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லலாம். கொட்டுக்காளி அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து கடைசியில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தேன் எப்படி வச்சிருக்க போறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா வந்து கூழாங்கல் அப்படிப்பட்ட ஒரு படமாக என்னை பாதிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ps vinoth raj வந்து அவ்வளோ அழகாக கூழாங்கல் அப்படின்ற ஒரு படத்தை வந்து கொடுத்துருந்தாரு. அதிலே வந்து பல விஷயங்கள் வந்து புதுசாக காமிச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ கொட்டுக்காளியில் அவர் என்ன பண்ண போறாரு, அதுவும் வந்து கதையின் நாயகனாக இப்போ வலம் வந்து கொண்டு இருக்கிற சூரிய வச்சு அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. annaben அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்துல புதுசாக தான் உள்ள வந்தாங்க. வித்தவுட் மியூசிக், மியூசிக் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்கே ப்ரொடியூஸ் பண்றாரு அப்படின்ற போது என்ன மாதிரியான கதையா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ட்ரெய்லர், அந்த ட்ரெய்லரை பார்த்து எனக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற விஷயம் தான் இப்போ வந்து நம்ம பேச போறோம். ஃபர்ஸ்ட் ஷார்ட்டாக என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேவல் அப்படின்றதான் காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடியே கொட்டுக்காளி பற்றி பல அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது இந்த சேவலை மையமாக வச்சு தான் வந்து ஒவ்வொரு போஸ்டரும் சரி ஒவ்வொரு வீடியோவும் சரி வந்துட்டு இருந்துச்சு. இதுலேயுமே ஃபர்ஸ்ட் ஷாட்ல வந்து அந்த சேவல் அப்படின்ற விஷயத்தை தான் காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த சேவலை பார்க்கும்போது என்னடா அது விஎஃப்எக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்குள்ள இல்லை, அது ஒரிஜினலாக அவங்க வந்து அதை வந்து எடுத்துருக்குறாங்க. மாண்டேஜ் சீக்வன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி சேவலை வச்சு எடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரில. ஏன்னா வந்து அது ஒரு இடத்துல நிற்காது, டக்கு டக்குன்னு ஓடும், கால்லாம் கட்டி போட்டாலுமே பறந்துக்கிட்டே இருக்கும், குதிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க வந்து அழகாக பொறுமையாக அதுக்கு வெயிட் பண்ணி அதை வந்து எடுத்துருக்குறாங்க. அடுத்த ஷாட்டே வந்து சேவலுக்கு பின்னாடி இருந்து ஆனபெனை காட்டுற ஒரு ஷாட்டாக இருக்கும். அதில் லைட்டாக விஎஃப்எக்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்களோன்றது தோணுது. பட் அவங்க ரிவீல் பண்ணாதான் தெரியும். ஏன்னா வந்து வினோத்ராஜ் வந்து எப்படி எடுப்பார் அப்படின்றதே தெரியாது. கடைசியில் கேட்கும்போது இல்லை அது ஒரிஜினல் தான் அப்படின்னு சொன்னால் கூட அது ஷாக்காக தான் இருக்கும் நமக்கு. ஆனால் எனக்கு பார்க்கும்போது லைட்டாக அதில் வந்து விஎஃப்எக்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து போஸ்டர்ஸ்லையுமே கீழே பார்க்கும்போது விஎஃப்எக்ஸ் அப்படின்னு போட்டுருந்துச்சு. அப்போ சில பல விஎஃப்எக்ஸ் ஷாட்ஸ் வந்து இதில் தெரியும். ஆனால் படத்தில் வந்து நிறையா ஒரிஜினல் ஷாட்ஸ் இருக்கும்போது, நிறையா விஷுவல்ஸ் வந்து ஒரிஜினலாக இருக்கும்போது விஎஃப்எக்ஸ் வந்து நமக்கு டக்குன்னு தெரியாது. அதோட மெர்ஜ் ஆகி நமக்கு வந்து சூப்பரான ஒரு விஷயமா தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி பல அந்த சைலண்ட் ஷாட்ஸ் வந்து இந்த படத்துல இருந்து வருது. நம்ம கூழாங்கல்லே பார்த்துருப்போம் எவ்வளோ லாங் ஷாட்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு. அவர் நடந்து போயிட்டே இருக்கிறாருன்னா போய்கிட்டே இருக்கும் கேமரா. அந்த மாதிரி கேமரா மூலயமா அந்த கதையை வந்து நமக்கு வந்து கன்வே பண்ணுவாங்க. அதனாலதான் அந்த படத்தை வந்து நம்ம வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற மாதிரி சொல்றோம். கதையும் சரி, அந்த கேமரா ஒர்க்காகவும் சரி. இதுலயுமே வந்து கேமரா ஒர்க் வந்து பயங்கரமா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு நாலு ஷாட்லேயே வந்து நமக்கு தெரியுது. கேமரா யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி சக்திவேல் அப்படின்றவர் தான் வந்து பண்ணியிருக்கிறாரு. பயங்கரமா பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு கதை களத்துல ஒரு வித்தவுட் மியூசிக்ல இருக்கும்போது கேமராவா நம்ம சொல்ல போறோம் அப்படின்ற போது பயங்கரமா எடுக்கணும். ஷார்ட்ஸ்லாம் அப்படிதான் இருக்கு. இன்னும் நிறைய ஷார்ட்ஸ் இருக்கு, நான் போக போக அப்படியே சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து சூர்யா அவர்களை வந்து இந்த ட்ரெய்லர்ல காட்டுறாங்க. அதுலயுமே ஃபர்ஸ்ட் சைலண்டா இருக்கிறாரு. எங்கடா டைலாக்கே இல்லையா அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு பைக் ஷாட் ஒன்று இருக்கு. சென்டர்ல இருப்பாரு, ரெண்டு தலை வந்து சைட்ல தெரியும் அவங்க கூட போறவங்க. அந்த ஷாட் வந்து பயங்கரமா இருந்துச்சு.
டைலாக்கே இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு நகரும் போது தான் ஒரு போலீஸ் வந்து நிப்பாட்டி கேட்குறாப்புல, என்னடா எங்கடா போறீங்க, இன்னும் மூணு பேர் ஏற்றிக்க வேண்டியதானே அப்படின்ற போது அப்போதான் சூரியோட வாய்ஸ் வந்து நோட் பண்ண முடிஞ்சுது, அவர் வந்து எவ்வளோ மெனக்கெட்டு இருக்காரு அப்படின்ட்டு.
எங்கள் வீட்டு பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்கு, மிரட்டுறதுக்காக பாலமேடு வரைக்கும் போகிறோம்.
பல இன்டர்வியூவில் வந்து சூரிய அவர்கள் சொல்லும் போது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கற்பனை இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த படத்துக்காண்டி அவரோட த்ரோட்டே வந்து அவர் வந்து இன்ஜூர் பண்ணி அந்த வாய்ஸை வந்து கொண்டு வந்திருக்காரு. அந்த தொண்டை கட்டிட்டு பேசுகிற மாதிரியான ஒரு வாய்ஸு. இவ்வளோ மெனக்கெட்டிருக்காரே படத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த ட்ரெய்லரில் ஒரு வாய்ஸ் வைக்கிறாங்க, இந்த மாதிரி பேய் பிடிச்சிருக்கு சார், நாங்கள் கூப்பிட்டு போகிறோம் அந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவனோட வாய்ஸில் வந்து இவ்வளோ மெனக்கெட்டு அது ரொம்ப கரகரப்பான ஒரு வாய்ஸு, அது நமக்கு தெளிவாக கேட்குமா அப்படின்றத கூட தெரில. ஆனால் அந்த வாய்ஸை கரெக்டாக வந்து சிங் சவுண்டில் வந்து அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. டப்பிங்கில் கொண்டு வரது கூட ஓகே, அதுக்குள்ளேயே ரொம்ப மெனக்கட்டல் இருக்குது. ஆனால் சிங் சவுண்டில் இந்த வாய்ஸை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, அதுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப். அந்த மாதிரியான அடுத்தடுத்த ஷாட் வந்து நகருது. வழக்கம் போல் நம்ம கூழாங்கல்ல பார்த்த மாதிரி அந்த ஒயிட் ஷாட், லாங் ஷாட் அந்த அப்படியே போய்கிட்டே இருக்கிற மாதிரியான ஷாட்ஸ் தான். ஆனால் சூப்பராக இருக்குது. இதுதான் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஒர்க் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் annabenஐ வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே வந்து அந்த பேய் ஓட்டுற மாதிரி தான் இந்த இதுதான் ஆன்லைன் அப்படின்ற மாதிரி இப்போ கூட நடந்த ட்ரைலர் ஈவெண்ட்டில் வேற நம்ம பாலாஜி சக்திவேல் சார் வேற சொல்லிட்டாரு, பேய் பிடிச்சிருக்கும் அதை கூப்பிட்டு போய் பண்ணுறது தான் கடைசியில் யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு, சூரிக்கா இல்லை ஆனாபெனுக்கா அப்படின்ற மாதிரி தான் கதை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. பட் வந்து கதை லைனாக தெரிஞ்சாலுமே உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி அந்த பேய் பிடிச்சி அந்த இடத்த கூப்பிட்டு போகிறப்போ ஒரு ஐ ஷாட் வந்து ஒன்று வைக்கிறாங்க. அது எப்படி எடுத்தாங்க அப்படின்றது தெரில. ஆனாபெனோட கண்ணு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அதுக்கு அந்த கண்ணுக்குள்ள ஒருத்தவங்க வந்து அந்த பேய் ஓட்டுறதுக்கு அந்த சில விஷயங்கள் பண்ற மாதிரியான ஒரு ஷாட் இருக்கு. அதை நோட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது எப்படி இந்த ஷாட் எடுத்தாங்க அப்படின்றது. கண்டிப்பா கேமரா காண்டிக்காச்சும் இந்த படம் வந்து நேஷனல் அவார்டு வந்து ஒன்று வாங்கும். அதையும் தாண்டி படத்துல நம்ம பார்க்கும்போது சூரியோட ஆக்டிங்க்கும் annaben ஆக்டிங்க்குமே கூட நேஷனல் அவார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூழாங்கலுக்கே பல விஷயம் கிடச்சிருக்கும். ஆனால் பல பொலிட்டிக்கல் விஷயம்னால அது வந்து நடக்கல. பட் கொட்டுக்காளிக்கு எந்த ஒரு பொலிட்டிக்கல் பிரச்சனும் இல்லாமல் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பேக் டு ட்ரெய்லர் வந்தோம் அப்படின்னா சூரியோட அக்ரஸனை வந்து காட்டுறாங்க. ஒட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. அந்த ஆட்டோவில இருந்து எடுத்து வச்சு பட்டார பட்டாரன்னு அடிக்கிறாரு. யாரா அந்த மனுஷன் எவ்வளோ அக்ரஷனாக வந்து கோவப்படுறாரு அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. சூரிய வந்து நம்ம இப்படி பார்த்துருக்கவே மாட்டோம். எல்லாரும் சொல்ற மாதிரி நம்ம சூரியோட இன்னொரு டைமென்ஷன் தான் வந்து நம்ம பார்க்க போறோம் ஆக்டிங்காக. அதை வந்து இந்த ட்ரெய்லர்லேயே நமக்கு வந்து அதை புரிய வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளோ கோவப்படுறாரு. ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு சண்டைன்னு ஒன்று இருக்கும்ல, கண்டிப்பாக நம்ம ஊர்களில் பார்த்துருப்போம். திடீர்னு வந்து ரோட்டில் வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே சண்டை வந்து பட்டார் திட்டார்னு அடிச்சுப்பாங்க. அதாவது கை கால் எங்கே படுதுன்னே தெரியாது, போட்டு பட்ட பட பட படன்னு அடிப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்டோலேருந்து வெளியே வந்து அடிச்சுக்கிற ஒரு சீக்வன்ஸ் மாதிரி இருக்கு. பிடிச்சி எல்லாரும் இழுக்கிறாங்க. சூரிய வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் இன்னொரு ஷாட் ஒன்று நீங்கள் பார்க்கலாம். சூரியோட ஆட்டோ தூக்கிட்டு கத்துற ஒரு சீன். நரம்பு நரம்பெல்லாம் பொட்டச்சிக்கிட்டு வரும்.
ஏற்கனவே வந்து த்ரோட்டில் வேற இன்ஃபெக்ஷன், அதை வேற வந்து அவர் நேச்சுரலாகவே பண்ணி அந்த வாய்ஸை கொண்டு வந்திருக்காரு. அதோட சேர்த்து கத்தணும் அப்படின்ற போது உடல் உழைப்பாக அவர் எவ்வளோ பண்ணியிருப்பார் அந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு யோசிக்க தோணுது. ஏன்னா முடிச்சுட்டு ஆன்னு கத்துறாரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவர் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பாரா என்னன்னு தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு உடல் உழைப்பு போட்டிருக்காருன்றது இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிய வருது. ட்ரெய்லர் ரொம்ப சின்ன ட்ரெய்லர் தான், ஆனால் ஈஸியாக அதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இன்னொன்று இந்த வித்தவுட் மியூசிக் அப்படின்றத சொல்லியிருப்பேன் இல்லையா, நீங்கள் ட்ரெய்லரை பார்க்கும்போது இல்லைப்பா மியூசிக் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் அது மியூசிக் கிடையாது, சிங் சவுண்டில் எடுத்த அந்த தேவலோட சவுண்டு, அந்த இன்செக்ட் சவுண்டு, அப்புறம் வந்து இந்த மணி, அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து மெயினாக சவுண்ட் டிசைனரை வந்து பாராட்டணும். சவுண்ட் டிசைனர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுரேஷ் அண்ட் அழகிய கூத்தன் அப்படின்றவங்க தான் வந்து சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மியூசிக்கே இல்லாத படத்துக்கு சவுண்ட் டிசைன் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் வந்து அந்த மியூசிக் இல்லாத விஷயத்தை வந்து அவங்க அந்த சிங் சவுண்ட் மூலயமா கொண்டு வருவாங்க. அவ்வளோ அழகாக அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தான். நமக்கு தெரிஞ்ச முகமாக பார்க்கும்போது ஒரு மூணு பேர் தான். சூர்யா, annaben, அப்புறம் இன்னொருத்தர் நடிச்சிருக்காரு, அந்த மாதிரி தான் தெரியும். மீதி எல்லாருமே வந்து அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க. வினோத்ராஜ் அவரோட ஃபேமிலியிலேருந்து சில விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவர் பார்த்து தெரிஞ்ச விஷயத்தை தான் வந்து அவர் படமாக்குறாரு, இல்லை நாவல்களில் சில விஷயங்கள். அதுக்கு வந்து அந்த ஊர் மக்கள் உள்ள அந்த யதார்த்தம் தான் அந்த நடிப்பை தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிலேஷன் அந்த மாதிரி ஊர் மக்களே வந்து நடிக்க வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க ஷூட்டிங் பண்ண அந்த கிராமத்தையே வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டாக வந்து மாற்றி அங்கே இருக்கிறவங்களையுமே வந்து அவங்க நடிகர்களாக மாற்றிருக்கிறாங்க. ஏன்னா வந்து சிங் சவுண்ட் அப்படின்ற போது நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தர் குறுக்கில் இன்டரப்ட் பண்ணால் கூட அந்த சவுண்ட் வந்து கேப்சர் ஆயிரும். இதுவுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கேள்விப்படும். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்துருவாங்க, திடீர்னு ஒருத்தன் பல்லு விளக்கிட்டு திடீர்னு ரோட்டில் நடந்து போவாப்புல, அவங்க காலைல யதார்த்தமா டீ குடிக்க வருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் ஒவ்வொருத்தராக வீட்டில் கேட்டு கண்ட்ரோல் பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்கோம். அப்போ வந்து எவ்வளோ மெனக்கெடல்கள் இருக்கும் இந்த படத்துக்காண்டி. அதனால தான் இது வந்து திருப்பி சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான படமாக, ஒரு இன்டர்நேஷ்னல் படமாக அமைஞ்சிருக்கு. இதை தான் வந்து வெற்றிமாறன் அவர்கள் வந்து ஒரு இடத்துலையுமே வந்து வினோத்ராஜை வந்து ப்ரைட் பண்ணிக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பார், இவர் வந்து ஒரு முக்கியமான டைரக்டர் அப்படின்ட்டு. அதே இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போதே தெரிய வருது. கூழாங்கல் நம்ம தேட்டரில் நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்போம். ஒரு ஆர்ட் ஃபிலிமாக பார்க்கும்போது நிறைய பேர் போர் அடிக்காது அதுன்னு சொன்னாலுமே, பட் வந்து நம்ம இரானியன் ஃபிலிம்லாம் பார்த்தோம்னா இது வந்து இன்னொரு டைமென்ஷனில் இருக்கும். இது நம்ம தமிழ் சினிமாவிலேருந்து வந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம். ஏன்னா வந்து நிறையா அவார்ட்ஸ் வந்து இந்த படம் போயிருக்கு. பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போய் கலந்துக்குச்சு. அதுவும் இல்லாமல் இன்னும் மூணு அவார்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஐஎஃப்எஃப் ஸ்பெஷல் ஜூலி அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு வந்து வாங்கியிருக்குது. அதுவும் ரொம்ப முக்கியமான அவார்டு. அதுக்கப்புறம் வந்து Golden Lynx winner fiction fest two thousand twenty four Portugal best feature film வந்து இந்த படம் கொட்டுக்காளி வந்து வாங்கியிருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு அவார்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கோல்டன் ஆப்ரிகாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு. இப்படி மூணு அவார்டு வந்து ஒரு இன்டர்நேஷனல் அவார்டு வந்து இந்த படம் வாங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடியே கூழாங்கல் வந்து டைகர் அவார்டு வந்து வின் பண்ணிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து கிறிஸ்டோபர் நோலன் பெஸ்ட் டெபியூக்கு வாங்குறாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் அந்த அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னா நம்ம வினோத்ராஜ் மட்டும்தான். அதுவும் பெபிள்ஸ்காண்டி வாங்கியிருக்கிறாரு. இப்படி பல அவார்டுகளுக்கு முடிச்ச படம் இப்போ ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட் வந்து திரையரங்குக்கு வருது. கண்டிப்பாக மக்கள் இதுக்கான சப்போர்ட் கொடுத்து இதை வந்து ஒரு வெற்றி படமாக மாற்றணும். ஏன்னா இந்த மாதிரி படங்களை நம்ம கொண்டாட தவறுனால தான் நம்ம வந்து tamil cinema இன்னும் வந்து மேம்படலை, இன்னும் நல்ல படங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நல்ல படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது வந்து பார்க்குற ஆடியன்ஸோட பார்வை வந்து மாறணும். கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் ஆடியன்ஸோட பார்வை மாறும். ஆர்ட் படங்களையும் வந்து அவங்க கொண்டாடுவாங்க. வெறும் ஓடிடியில் மட்டும் இல்லாமல் தேட்டர்லையும் பார்த்து கொண்டாடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட் வந்து தேட்டரில் பாருங்கள். அன்டில் then உங்களிடம் நான் விடைபெறேன். Okay, tata, bye bye.